ஆவடியில் அதிவேகமாக சென்ற கார் மோதி விபத்தில் கணவன் மனைவி சம்பவ இடத்திலேயே பலி. திருவேற்காடு பள்ளிக்குப்பம் ராஜீவ் நகரை சேர்ந்தவர் அறிவரசன். தனியார் கால் சென்டரில் பணிபுரிந்து வந்தார். அவரது மனைவி சரண்யா திருவள்ளூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். இவர்களுக்கு இரட்டை மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் அறிவரசன் சரண்யாவை இருசக்கர வாகனத்தில் அழைத்துக் கொண்டு ஆவடி வசந்தம் நகர் அருகே சென்றபோது பின்னால் வந்த வேகமாக வந்த கார் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். கார் மைய தடுப்பு சுவற்றில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. தகவலறிந்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அறிவரசன், சரண்யா இருவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக போரூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காரை ஓட்டி பலத்த காயமடைந்த அரசு மருத்துவர் பாரி மார்க்ஸ் என்பவரை மீட்டு ஆவடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். சாலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.